எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Mahindra 575 DI Bhoomiputra மாடலுங்க. பவர் ஸ்டீரிங் டிராக்டருங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க, அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். இந்த Mahindra 575 DI power plus இந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பார்க்க பொறுத்த முடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் டபுள் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நான் போடுற எல்லா டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தேடுகின்ற டிராக்டரை மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Mahindra 575 DI இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு மேனுஃபேக்சர் இயர் 2017 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு 2018 ரிஜிஸ்ட்ரேஷனு. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. வண்டியோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 45 ஹெச்பிங்க. ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு சிங்கிள் கிளச்சு. பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. டிராக்டரில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய இரும்பு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் கிடையாது. நல்ல தெளிவான கண்டிஷனுங்க. எங்கேயுமே அரிப்பு ஓட்டை எதுவுமே கிடையாதுங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ஒரு 70லேருந்து 80 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயரும் உங்களுக்கு ஒரு 40லேருந்து 50 பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. இன்ஜின் கண்டிஷன் உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு உங்களுக்கு எல்லாமே தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. மேல் நம்ம சேனலை உங்களோட விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி டிராக்டர் ஃபோட்டோஸு, உங்கள் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸு மற்றும் பேலர் ஃபோட்டோஸு, டிப்பரு, கல்டிவேட்டரு, கேஜுவல் எதுனாலும் இருந்தாலும் நம்ம சேனலுக்கு சென்ட் பண்ணலாங்க. உங்களோட விவசாய உபகரணங்களை மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம அக்ரிடெக் டீமும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குங்க. இந்த டிராக்டரோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸும் முடிஞ்சிட்டு இந்த Mahindra 575 DI 2017 இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்க விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4,60,000 சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போய் ஓட்டி பார்த்து அனுசரித்து வாங்கிக்கலாம். இந்த டிராக்டர் வேணுங்கிறவங்க கான்டாக்ட் நம்பர் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வந்து வண்டி மற்றும் புக்கு கண்டிஷனை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.